ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து என் குழந்தை நல்லா வந்துடணும்ன்றது எல்லா பேரண்ட்ஸ்க்குமே இருக்கும்.
இருக்கு.
பட் அது வந்து ரைட்டா பொறுமையா சொல்லி, இப்போ வந்து நம்ம யாருக்குமே பொறுமை இல்லை. நான் எங்க வேணாலும் ஆணித்தனமா சத்தமா சொல்லுவேன், நம்ம யாருக்கும் பொறுமை கிடையாது. ஓகே, நம்ம வந்து ஓடிட்டு இருக்கோம் நம்ம வாழ்க்கையும், நம்ம ஒரு பணத்தை நோக்கி நம்ம சம்பாதிக்கணும், நிறைய சம்பாதிக்கணும், நம்ம வீடு கட்டணும், நம்ம கார் வாங்கணும்ன்றதுல தான் இப்ப எல்லாரோட மைண்டுமே இருக்கு.
கரெக்ட். நம்ப அம்மா எடுத்த ரெஸ்ட் கூட நம்ம எடுக்கிறோமான்னு இல்ல.
எடுக்கிறது கிடையாது. அப்ப என்ன ஆகுது, அந்த செல்ஃப் கேர் ஒவ்வொருத்தருக்குமே மிஸ் ஆகுது.
மிஸ் ஆகுது. கரெக்ட்.
அப்ப ஆப்வியஸா நம்மளை விட வயது சிறியவர்கள் கிட்ட தானே நம்ம அதை காமிப்போம். இப்ப யார்கிட்ட காமிக்கிறோம்?
கண்டிப்பா.
நம்ம வீட்டுல இருக்கிற குழந்தைங்க கிட்ட காமிக்கிறோம்.
குழந்தைங்க கிட்ட.
நம்மளுக்கு ஆஃபீஸ்ல பிரச்சனை நடந்தாலும் குழந்தைங்க கிட்ட காமிக்கிறோம், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள பிரச்சனை நடந்தாலும் குழந்தைங்க கிட்ட காமிக்கிறோம், இன்லாஸ் கிட்ட பிரச்சனை நடந்தாலும் குழந்தைங்க கிட்ட stress வருதா?
ம். ம்.
இதெல்லாம் தான் நிறைய வந்து நடக்குது. இன்னொரு ஒரு நான் கவுன்சிலிங் எடுத்து பேசணும், அதை நம்ம பேசலாம்.
ஓகே.
இதெல்லாம் வந்து கிடைக்கல கிடைக்கலன்னு நம்ம பேசுறோம்ல.
ஆமா.
ஒருத்தவங்க வந்து எனக்கு ஓவரா எல்லாத்தையும் தராங்க, எனக்கு அது பிடிக்கல அப்படின்றத அவங்க வந்து பண்ற அளவுக்கு வந்து கொண்டு போய் விட்டுருக்குது.
ஓகே. ஓ!
அதாவது she want to live a healthy life.
ம்.
So இவங்க வந்து இங்க அவங்களுக்கு ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் வேணும். அதாவது காலையில ஏந்திரிச்சா ஒரு யோகா பண்ணணும், அதுக்கப்புறம் வந்துட்டு எனக்கு ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸோ இல்லை வந்து ஒரு மில்க் ஷேக் மாதிரி வித் பாதாம் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்ச மாதிரி, அண்ட் எனக்கு ட்ரெஸ்ஸு வந்து ரொம்ப பாஷாலாம் வேணாம், நார்மலா வந்துட்டு எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்கிற மாதிரி இருக்கணும்.
ம்.
ஓகே, என்னோட ரூம் வந்து இப்படி இருக்கணும் இப்படின்ற மாதிரி அவங்க சொன்னதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு நார்மலான விஷயம் தான் இருந்தது.
ஓகே.
ஆனா இங்க பேரண்ட்ஸ் என்ன பண்ணிருக்கிறாங்க அப்படின்னா, இல்ல காலையில ஏஞ்சா கண்டிப்பா ஹார்லிக்ஸ் பூஸ்ட் ஏதாவது நீங்க குடிக்கணும், அதுக்கப்புறம் இட்லி தோசை தான் சாப்பிடணும், அதுதான் வந்து ரொம்ப நல்ல ஸ்டொமக்கு, நீ யோகா அதெல்லாம் வந்துட்டு அப்புறம் பண்ணிக்கோ, இந்த வயசுலயே உனக்கு எதுக்கு அப்படின்ற மாதிரி. ஃப்ரம் அவங்களுக்கு அந்த தெளிவு வந்து பாத்தீங்கன்னா அவங்க 6th standard படிக்கிறதுல இருந்து இருந்திருக்கு.
ஓகே.
பட் அவங்களோடது எதுவுமே அவங்களுக்கு கிடைக்கல.
கிடைக்கல.
டூ மச்சா பண்ணிருக்காங்க. ட்ரெஸ் வாங்கி தரது எல்லாமே வந்து 2000 3000ன்றது எனக்கு அதுலலாம் விருப்பமே இல்லை, எனக்கு அது வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க.
விருப்பம் இல்ல. ஓகே.
இதனாலே அவங்களோட பேரண்ட்டுக்கும் அவங்களுக்கும் பெரிய ஒரு கேப் விழுந்துருச்சு.
ஒரு ஓகே.
அண்ட் இதுல வந்து நிறைய ஸ்கூல் எல்லாம் மாறி இருக்காங்க, ஹாஸ்டல் எல்லாம் போய் இருந்திருக்கிறாங்க.
ஓகே.
ஸோ அப்பயும் வந்து அவங்களுக்கு வந்து என்னாச்சு, அந்த ஹாஸ்டல்ல இருக்கும்போது she was good அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
சரி.
ஆனா ஏதோ பிரச்சனை நடந்து திருப்பி வீட்டுக்கு வந்துட்டாங்க. இப்ப வீட்டுக்கு வந்துட்டு என்ன ஆகுது, பேரண்ட்ஸ் வந்து நீ கேட்டதெல்லாம் நான் தரேன், இப்ப தரேன்ற போது அந்த குழந்தை அக்செப்ட் பண்ணிக்க, எனக்கு தேவையில்லை, நான் கேட்கும் போது கொடுக்கல.
சரி. ஓ!
And she had an ambition like நான் இவ்வளோ மார்க்ஸ் எடுக்கணும் பண்ணணும்ட்டு ஸ்கூல் எல்லாம் இப்படி மாத்தி மாத்தி போயிட்டு வந்ததுனால அவங்களால அதை அச்சீவும் பண்ண முடியல.
ம்ஹ்ம். பண்ண முடியல.
இனிமேவும் என்னால பண்ண முடியாது. அவங்க நினைச்சது இவ்வளோ வருஷமா நடக்கலன்றதுனால அவங்க போய் பண்ற அளவுக்கு போயிருக்காங்க.